Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரப்பட்டி எம் எஸ் மாயழகு ஆடியோ சார்பாக பெரியகோட்டை பன்னிரண்டு அய்யனார் குழு வீரர்கள் மிக வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம வாக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
சிவா காளையார் கோவில் சிவா காளையார் கோவில் சிவா எங்கிருந்தாலும் உடனடியாக விழாம் எடுக்கிறமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காளை மிக துடுப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வீரப்பட்டி எம் எஸ் மாயழகு ஆடியோ சார்பாக பெரியகோட்டை பன்னிரண்டு அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா,
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா. சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காளை
மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை,
வீரர்களின் ஊக்கம் மருந்து. எங்க அப்ப எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை,
வீரர்களின் ஊக்க மருந்து சிறப்பா கொலக போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் முப்பதாம் தேதி ஏசிசி கிரிக்கெட் கிளப் சார்பாக அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் முப்பதாம் தேதி. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொருந்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? என்னவாப்பா காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மாக்காம மள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே. வீரர்கள் மாட்டிடைய உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பரிசு தோணியில் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா,
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது. இந்த அஞ்சாமடை கிராமத்திலே காலையும் செல்லு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காலையடி கோட்டை ஸ்ரீ காளையா துணையோடு சபரி சார்பாக அகபரம் சிங்காரச் தேவர் மகன் ரத்தின சபாபதி அவரது நேதாஜி காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குல, கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குல வீரர்கள் பக்கத்துல வந்துருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா
காளையர்களா என பொறுத்திருந்த பார்பா,
இருவிழி ஆட்டமா,
பல்லவில் ஓட்டாமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்கள். கடைசி இரண்டு நிமிடங்கள்.
கல்லல் சவுந்தரநாயகம்மன் குழு வீரர்கள்
கல்லல் சவுந்தரநாயகம்மன் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காளையா சிவகங்கை மாவட்டம் வீரபட்டி எம் எஸ் மாயலக ஆடியோ சார்பாக பெரியகோட்டை பனிரெண்டு அய்யனார் குழு வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சீட்டி அடியுங்கள். மூர்த்தி அண்ணே லைவ்ல சவுண்டு வரலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களை கால ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம மோகம மல்லி தந்திட.
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவருடைய அன்பு தம்பிகள் P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். டீம்ல ஒரு ஆள் வந்து போங்க, டீம்ல ஒரு ஆள் வந்து போங்க. பெரியகோட்டை வாங்க, பெரியகோட்டை.